ஹலோ என் அன்பு சொந்தங்களே, வணக்கம். பரிமளா கார்மெண்ட்ஸ் Parimalam. நேற்றுக்கு நம்ம கஸ்டமர் ஒருத்தர் ரொம்ப அர்ஜென்ட்டு ஸ்கூலில் ஃபங்க்ஷன் சொல்லி இந்த ரெண்டு சேரீ கேட்டிருக்காங்க. ரெண்டு ப்ளவுஸு நம்ம அதை ரெடி பண்ணியாச்சுங்க. சும்மா நார்மலாக தான் தைச்சி தைச்சிருக்கு. ஏன்னா அர்ஜென்ட்டாக கேட்டதுனால பைப்பிங்கெல்லாம் எதுவும் வைக்க முடியல. யூனிஃபார்முங்கிறதுனால மெயினாக அது வேணுமா என்னன்னு தெரியல பைப்பிங்.
வேண்டான்ட்டாங்க.
அதனால் நம்ம நார்மலாகவே தைச்சி ஃபினிஷிங் பண்ணியாச்சுங்க. அது இல்லாமல் இன்னொரு கஸ்டமருக்கு ரெண்டு ப்ளவுஸ் வந்து இது வந்து ஆரி ஒர்க்கு, இந்த பேக் டிசைனுங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து கைக்கு கைக்கு கொடுத்து இது அவங்களா கேட்டிருக்காங்க இந்த மாதிரி வைக்க சொல்லி. ரவுண்ட் நெக்கு மாதிரி கொடுத்து லாங் கை, சின்ன பஃப். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.